அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம இலக்கணத்திற்கு வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா தலைப்பு 13 சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் கேட்பாங்க. சில டைம் வந்து கொஞ்சம், அதாவது அந்த செய்யுள் வரிகள் மாதிரிலாம் கொடுக்குறப்ப தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இதில் 2023 தேர்வில் கேட்கப்பட்ட சில கேள்விகளை உதாரணமாக நம்ம பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. அன்பு செலுத்துதலே மனிதநேயம் எல்லா உயிர்களிடத்தும். இது நம்ம பார்த்தா சொல்லிடுவோம். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலே மனிதநேயம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக மாற்றுதலுக்கு உதாரணமாக உள்ளது. மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. அதாவது பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்பதுதான் சரியான சொற்றொடர். விளையும் உப்பு அளம் களத்திற்கு என்று பெயர். அதாவது உப்பு விளையும் களத்திற்கு அளம் என்று பெயர் என்பது சரியான சொற்றொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பேச்சு மொழியை இலக்கிய வழக்கு என்றும் எழுத்து மொழியை உலக வழக்கும் என்றும் கூறுவர். இதில் பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர் என்பது சரியான சொற்றொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் காண்க. சரியான தொடரை தேர்க. எளிமையை நான் எப்போதும் கடைபிடிப்பேன். நான் எப்போதும் எளிமையை கடைபிடிப்பேன் என்பது சரியான சொற்றொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து. அதாவது உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும் என்பது சரியான சொற்றொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரினை உருவாக்குக. ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை புத்தகம் ஒன்று நெடுக பேசிக்கொண்டே வருகிறது. புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கையை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது என்பது சரியான சொற்றொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பலர்பால், உயர்திணை, ஆண்பால், பெண்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டது. உயர்திணை பார்த்தீங்கன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டது என்பது சரியான சொற்றொடர். இதுதான் நான் சொன்னது. ஏதாவது ஒரு குறள் கொடுத்து செய்கையும் காலமும் கருவியும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு என்பது சரியான சொற்றொடர். தீயின் மெல்ல மெல்ல தணிந்தது தீயின் ஜுவாலை. தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது என்பது சரியான சொற்றொடர். முளையிலே விளையும் தெரியும் பயிர். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது சரியான சொற்றொடர். மிகப்பெரிய சாண்டியோகோ மீனை பிடித்தார். சாண்டியோகோ வந்து என்ன பண்றாரு? மிகப்பெரிய மீனை பிடித்தார் என்பது சரியான சொற்றொடர்.
தம்மின் மக்கள் தம் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. இது நான் தெரிஞ்சிருந்தா தான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் வரும். இது மாதிரி கொடுக்கறப்ப தான் நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவோம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடராக்கு. நீரின்றி இயங்க இவ்வுலக மக்களால் முடியாது. நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது என்பது சரியான சொற்றொடர். மனிதநேயம் அன்பு செலுத்துதலே உயிர்களிடத்தும் எல்லா. இதனுடைய சரியான சொற்றொடர் பாருங்க. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலே மனிதநேயம் என்பது சரியான சொற்றொடர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் 13வது தலைப்பாக சொற்றொடர்களை, அதாவது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ண முடியும். சில சமயம் நான் சொன்ன மாதிரி அந்த செய்யுள் வடிவம் குறள் மாதிரி கொடுத்துருந்தா அது நல்லா தெரிஞ்சிருந்தா தான் நம்ம ஆன்சர் பண்ண மாதிரி இருக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.